அத்தியாயம் தொண்ணூற்றி ஒன்பது. எலெக்ஷன் வரப்போகுது அப்படிங்கிறதுனால கட்சி சம்மந்தப்பட்ட வேலைகள், வேட்பாளர்களுக்கான அந்த நேர்காணல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க கடந்த சில மாதங்களாக பயங்கர பிஸியாகவே இருக்காங்க. மார்ச் ஒன்றாந்தேதி வரக்கூடிய இவங்க பிறந்த நாளை ஒட்டி அந்த ஒரு நாள் மட்டும் நேர்காணல் வச்சுக்காமல் இருந்தாங்க. தவிர இந்த வருஷம் எங்கள் பையன் உதயாவும் தன்னோட அடுத்த படமான நண்பேண்டாக்காக தொடர்ச்சியாக கும்பகோணம், திருச்சி ஷூட்டிங் நடத்திட்டே இருந்தது அப்படிங்கிறதுனால உதயாவே முந்தின நாள் நைட்டு பத்தரை மணிக்கு தான் வீட்டுக்கே வந்துச்சு. எப்போவுமே பசங்க எல்லாம் சேர்ந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு இவங்க கேக் வெட்டுறதுக்காக கேக் ஆர்டர் பண்ணி ரெடியாக வச்சுருப்பாங்க. இந்த வருஷமும், அதாவது டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பற்றி பேசிகிட்ருக்கேன், இந்த வருஷமும் உதயா அதே போல் அப்பா கேக் வெட்டுறப்போ தானும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நைட்டு பத்தரை மணிக்கு வந்துட்டு அப்பா பன்னெண்டு மணிக்கு கேக் வெட்டின உடனே அடுத்த அரை மணி நேரத்தில் கிளம்பி நள்ளிரவு ஒன்றரை மணி ஃப்ளைட்டுக்கு திரும்பி திருச்சிக்கு போயிடுச்சு. அது உதயாவோட படத்துக்காக ஷூட்டிங் எடுக்கிற இடத்துல குறிப்பிட்ட பகுதியை ஷூட்டிங்க்காக பர்மிஷன் வாங்கி ஏற்கனவே வச்சுருந்துருக்காங்க போல். அதை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அது உடனே கிளம்பிடுச்சு. எங்கள் வீட்டுக்காரங்க வழக்கமாக பிறந்த நாள் அன்னைக்கு எழுந்ததுமே குளிச்சுட்டு மொதல் வேலையை அவங்க அப்பா அம்மாட்ட போய் வாழ்த்து வாங்குவாங்க. இந்த வருஷமும் காலையில் ஆறரை மணிக்கு கோபாலபுரம் போயிட்டாங்க. வா ஸ்டாலின், வா வா, நீ எப்போ வருவேன்னு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் அப்படின்னு கூப்பிட்டபடியே அங்கே வந்து அத்தை அதுக்கு முன்னாலேயே குளிச்சுட்டு பட்டு சேலையெல்லாம் உடுத்திட்டு அவங்க தயாராக உட்காந்துட்டு இருந்தாங்க. தன்னோட பையன், அதாவது எங்கள் வீட்டுக்காரங்க வந்ததுமே கூப்பிட்டுட்டு மாடியில் இருந்த மாமா கலைஞர் அவங்க ரூமுக்கு போயிட்டு அத்தை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட பெற்றோர் ரெண்டு பேர்கிட்டையுமே காலில் விழுந்து வாழ்த்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி மாமா இவங்க நெத்தியில் முத்தம் கொடுக்க அத்தையும் முத்தம் கொடுத்துருக்காங்க எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு. அத்தைக்கு வந்து சமீப காலமாக அல்சைமர் பிரச்சனையினால் உடம்பு சரியில்லாததுனால போன வருஷம் எங்கள் வீட்டுக்காரங்க பிறந்த நாள் அப்போது, அதாவது எங்கள் அறுபதாம் கல்யாணம் நடந்த நிகழ்ச்சிக்கு கூட அவங்களால வர முடியல. அதில் எங்களுக்கு ரொம்பவே மனசு கஷ்டம்தான். அதை ஈடுகட்டுற மாதிரி இந்த வருஷம் இவங்க பிறந்தநாள் கேக்கு வெட்டுறப்போ அத்தை ஆழ்வார்பேட்டை வீட்டுக்கு எங்களோடவே வந்திருந்தாங்க. அத்தை, செல்வி அண்ணி, மோகனா, தமிழரசு, வசுந்தா அண்ணி, அமிர்தா அண்ணன், அவங்க குடும்பத்தினர், எழில் குடும்பம், எங்கள் அம்மா எங்கள் தம்பி ராஜகுருமூர்த்தி குடும்பம், தங்கைகள் சாருமதி ஜெயந்தி குடும்பம், எங்கள் பசங்க பேரன் பேத்திகள்னு சொல்லிட்டு எங்கள் மொத்த குடும்பத்தினரும் சேர்ந்துருந்து காலையில் ஏழரை மணி போல் எங்கள் வீட்டுக்காரங்க பிறந்தநாள் கேக்கை எங்கள் வீட்டிலையே வெட்டினோம். இந்த வருஷம் பாருங்கள், நான் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கூட வாங்கி தரல. என்னன்னே தெரில, இவங்களும் எலெக்ஷன் வே வேலையில் வந்து பயங்கர பிஸி ஆகிட்டாங்க. நானும் குடும்பம் குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு என் வேலைகளில் ரொம்ப பிஸி ஆகிட்டேன். அதனால் கிஃப்ட்டு வாங்காமல் அப்படியே மறந்து விட்டு போச்சு. ஒரு சட்டையாவது எடுத்து தந்திருக்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு என் தங்க ஜெயந்தி சொன்னிச்சு. எங்கே இவங்க இருக்க பிஸியில் அந்த வழக்கமான வெள்ளை சட்டை தவிர இவங்க எதையுமே போட்டுக்கிறதே இல்லை. சட்டை வாங்கினா இவங்க வெளியில் போட்டுட்டு போகிறதுக்கு நேரம் இருந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் என் தங்கச்சிக்கிட்ட சொல்லி சமாளிச்சுட்டேன். இங்கே கேக் வெட்டிட்டு டிஃபன் முடித்த உடனே எங்கள் வீட்டுக்காரங்க கட்சி தொண்டர்களையும் கட்சி பிரமுகர்களையும் சந்திக்கிறதுக்கு உடனே ஒய்எம்சிஏ கிரவுண்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. காலையில் எட்டரை மணிக்கு அங்கே போயிட்டு மதியம் ஒன்றரைக்கு தான் திரும்பிவே வந்தாங்க. அவ்வளோ நேரமும் இவங்க அந்த மேடையிலேயே தான் அப்படியே நின்னது நின்னபடியே அதே போஸ்டில் தான் இருந்திருக்காங்க. கட்சிக்காரங்க கூட சேர் போட்டு இவங்களை உட்கார சொல்லி ரொம்ப வற்புறுத்தி இருக்காங்க. ஆனால் இவங்க தான் உட்காரவே இல்லை. எப்படித்தான் அவ்வளோ நேரமும் ஒரே இடத்துல அப்படியே நிற்கிறாங்களோ தெரியல. என்னால் எல்லாம் முடியாதுப்பா. இந்த வருஷம் பாருங்கள், எப்பவும் விட வீட்டுக்கு வந்து இவங்களை வாழ்த்துனவங்க ரொம்பவே அதிகம். பிறந்த நாள் அன்னைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னால் இருந்தே கட்சிக்காரங்களும் கெஸ்ட்டும் வந்துட்டும் போய்கிட்டு இருந்தாங்க. வரவங்களுக்கு காஃபி ஜூஸ்னு நானும் பிஸியாகவே இருந்துகிட்டு இருந்தேன். இத்தோட எனக்கு அந்த சமயம் பார்த்து கால் வலி வேறு, எங்கேயும் கொஞ்ச நேரம் சேர்ந்த மாதிரி நிற்கவே முடியல. நான் பொதுவாக ஒய்எம்சிஏ கிரவுண்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரங்க கட்சிக்காரங்களை சந்திக்கிற அந்த கூட்டத்துக்கெல்லாம் போகிறது இல்லை. அந்த பாசமும் அன்பும் கட்சிக்காரங்களுக்கும் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் இடையில இருக்கிற விஷயம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டிலேயே இருந்துடுவேன். போன வருஷம்தான் முத முதல்ல எங்கள் வீட்டுக்காரங்க வந்து என்னை அங்கே கூப்பிட்டாங்க. அறுபதாம் ஆண்டு மணி விழா அப்படிங்கிறதுனால துர்கா நீயும் வந்து என்னோட நிற்க சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. துர்கா நீ வேணும்னா கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டு போயிடேன் அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. அதனால் போன வருஷம் போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் ஒய்எம்சிஏ கிரவுண்டில் எங்கள் வீட்டுக்காரங்களோட இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு வந்தேன். அதே பழக்கத்தில் இந்த வருஷமும் அண்ணியையும் கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கள் வீட்டுக்காரங்ககிட்ட வற்புறுத்தியிருக்காங்க. அதனால் இவங்க வந்து இந்த வருஷமும் நீ அங்கே வந்து என்னோட கொஞ்ச நேரம் நின்றுட்டு போயிடு அப்படின்னு சொன்னாங்க. நானும் போனேன். ஆனால் கொஞ்ச நேரம் தான் என்னால் நிற்க முடிஞ்சது. கால் வலி ஏற்கனவே இருந்ததுனால அது பின்னி எடுத்துடுச்சு. அதனால் நான் அப்பப்போ ஸ்டேஜுக்கு பின்னால் இருந்த சேரில் போய் உக்காந்துக்கிட்டேன். வாழ்த்த வந்தவங்களில் பல பேரை வந்து என்னால் பார்க்கக்கூட முடியல. பேராசிரியர் வந்து உடம்பு முடியாததுனால முந்தின நாள் இரவே அறிவாலயத்தில் எங்கள் வீட்டுக்காரங்களை கட்டி பிடிச்சி வாழ்த்து சொல்லியிருக்காங்க. பேராசிரியரை பார்க்குறப்ப எல்லாம் எனக்கு எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங் கிடைக்கும். எங்கள் அப்பாவும் பேராசிரியர் மாதிரியே எப்பவும் வெத்தலையில் அப்படி செவந்த வாயோடு தான் இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரோட அந்த உருவ அமைப்பு, உயரம் எல்லாத்துக்கும் மேலே ரெண்டு பேருமே அந்த ஆசிரியர் அப்படிங்கிற அந்த பணியில் இருந்தவங்க. எங்கள் அப்பா இருந்த வரைக்கும் வீட்டில் எங்கள் வீட்டுக்காரங்க கேக் வெட்டுறப்போ முதல் ஆளாக இங்கே இருப்பாங்க. மருமகன் மேலே அப்படி வந்து ஒரு பாசம். அப்புறம் உடம்பு முடியாமல் போனப்போ கூட எங்கள் வீட்டுக்காரங்களோட அந்த பிறந்தநாள் அன்றைக்கி ஆறு மணி போல் முதல் ஃபோன் அப்பா கிட்டேருந்து தான் வரும். அதுக்காக அஞ்சரை மணிலேருந்தே மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணணும் ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்பா. அப்பா கஷ்டப்படக்கூடாதுன்னு எங்கள் வீட்டுக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள் அப்பா ஃபோன் ட்ரை பண்ணுறதுக்கு முன்னால் அதுக்கு முன்னாலேயே நீயே முதல்ல ஃபோன் போட்டுடு, அவர்கிட்ட நான் வாழ்த்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க. இவங்களுக்கும் மாமனார் பேரில் அப்படி வந்து ஒரு மரியாதை. பேராசிரியரை பற்றி பேசுகிறப்போ எனக்கு மனசு அப்படியே அப்பாட்ட போயிடுச்சு பாருங்கள். சரி, சமீபத்தில் கோவையில் பேராசிரியர் என்கிட்ட பேசினப்போ கூட இப்படி தான் நான் கண் கலங்கிட்டேன். நாலஞ்சு மாதம் முன்னால் பேராசிரியருக்கு உடம்பு முடியலன்னு ஆப்ரேஷன் பண்ணி கோவையில் தங்கியிருந்தார். அப்போ அவரை பார்க்குறதுக்காக நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் இங்கேருந்து போயிருந்தோம். நீங்கள் வர்றீங்க, தம்பி வருதுன்னு சொன்னதுமே அப்பா அவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆஸ்பத்திரியில் பேராசிரியரோடு தங்கியிருந்த அவரோட ரெண்டு பெண்களும். உள்ளே போனால் பேராசிரியர் வந்து ஆப்ரேஷன் பண்ண அந்த நிலைமையில கூட அவ்வளோ நேரம் எங்கள் வீட்டுக்காரங்களை பார்த்து அத்தனை உற்சாகமாக பேசினார். நாங்கள் கிளம்புறப்போ கிட்ட வாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டாரு. என் கையை பிடிச்சிட்டு நெகிழ்வாக சொன்னார், தம்பியை, அதாவது எங்கள் வீட்டுக்காரங்களை வந்து நல்லா பார்த்துக்கம்மா, கட்சியே இயக்கமே உங்கள் வீட்டுக்காரரை நம்பி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்பா ஸ்தானத்தில் நின்று ரொம்ப பாசமாக பேசினார். எங்கள் அப்பாவே நின்று பேசின மாதிரி கண் கலங்கிடுச்சு எனக்கு. தவிர பேராசிரியர் என்கிட்ட இப்படி பேசினது இதுதான் முதல் தடவையும் கூட. இவங்க பிறந்த சமயம் இத்தனை பிஸியாக எவ்வளோ வேலைகளாக இருந்தாலும் சரி, அண்ணா ஃப்ளைஓவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய லிட்டில் ஃப்ளவர் ஸ்கூலுக்கு நாங்கள் போய் அந்த பசங்களோட இருந்து கொண்டாடாமல் இருக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் எங்கள் வீட்டில் எங்கள் பிள்ளைகள், மருமகன், மருமக, பேர பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேருமே நாங்கள் தவறாமல் போய் அந்த பசங்களுக்கு சாப்பாடு தந்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் அவங்களோடவே இருந்துட்டு வருவோம். அன்பகம் கலையை தான் இதை செய்ய சொல்லி நாங்கள் வந்து ஆரம்பித்தோம். கலையே எல்லா ஏற்பாடும் ஞாபகமாக பண்ணிவிடும். இவங்க பிறந்தநாள் நிகழ்ச்சி இளைஞரணி சார்பாக ஆரம்பத்திலேருந்து கல்யாண மண்டபத்தில், அதாவது இவங்களை அன்றைக்கி எல்லாருமே சந்திக்கிறதுக்கு அங்கே முழுசாக ஏற்பாடு பண்ணி தந்தது எல்லாம் கலை தான். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக, அதாவது எங்கள் பசங்க நாலாவது அஞ்சாவது படிக்கிற காலத்துலேருந்தே எங்கள் வீட்டுக்காரங்க தன்னோட பிறந்தநாள் அப்போது இந்த பிள்ளைகளை பார்க்க தவறாமல் போய்கிட்டு இருக்காங்க. முன்னெல்லாம் எங்கள் மதிய சாப்பாடு அந்த ஸ்கூல் பசங்க கூட தான் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்களே போய் தான் கையால் அந்த பசங்களுக்கு பரிமாறுவாங்க, நானும் பரிமாறுவேன். அப்புறம் என்னாச்சுன்னா, ஒரு கட்டத்தில் இவங்களை பார்க்க வர்ற கட்சிக்காரங்க கிட்ட பேசிட்டு இவங்க ஸ்கூலுக்கு வந்து சேர்றதுக்குள்ளே மதியம் ரொம்ப நேரம் ஆகிடும். அதனால் பசங்க பசியோடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு வந்து மதியம் நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்துருங்க, நாங்கள் வர்றதுக்கு லேட் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டோம். அதன்படி சாயங்காலம் நாலு மணி போல் நாங்கள் அங்கே போயிட்டு அந்த பசங்க அருமையாக ஏற்பாடு செய்கிற அந்த கலை நிகழ்ச்சிகளை எல்லாம் கண்டு கழிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க அங்கேயே இருந்து கேக் வெட்டி அப்புறம் எல்லாரோடையும் கொண்டாடிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவோம். இப்படி இங்கே வந்துட்டு போனதில் எங்கள் வீட்டுக்காரங்களுக்கும் சரி எனக்கும் சரி மிகப்பெரிய மன திருப்தி. பொதுவாகவே நாங்கள் எங்கள் வீட்டு குழந்தைங்க பர்த்டே, வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு எந்த வி விசேஷம் அப்படின்னாலும் சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற குழந்தைங்க இல்லத்துக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றதை ரொம்ப வழக்கமாக நான் வச்சுருக்கேன். வேளச்சேரியில் கூட இருந்தப்போ அங்கே வந்து மெர்சி இல்லம்னு ஒரு இல்லத்துக்கு போவேன். கட்சிக்காரங்க தெரிஞ்சவங்கன்னு சொல்லக்கூடிய இல்லங்களுக்கும் சில வருஷம் போகிறது உண்டு. அந்த விசேஷ நாளில் இப்படி ஏதாவது செஞ்சால் தான் அந்த விசேஷம் முழுமையடைஞ்சதாக ஒரு மனசு நிறைவு வரும் எனக்கு.
வாரத்தின் ஒவ்வொரு செவ்வாய் மற்றும் சனிக்கிழமைகளில் இந்த தொடர் ஒளிபரப்பாகும்.